சில மனிதர்கள் நம் வாழ்க்கைக்குள் வராங்க, நம்ம வாழ்க்கையை மாற்ற அல்ல, நம்மையே மாற்ற. சிலர் காயம் தருவாங்க, சிலர் காதல் தருவாங்க. ஆனா ஒரே ஒருவர் தான் இரண்டையும் தருவாங்க. இந்த கதை அகந்தையும் ஆணவமும் அன்பும் அடங்காத பெண்மையும் மோதும் கதை. ஒரு மனிதன் அவன் ஒரே பார்வையிலே மனிதர்களை அடங்க வைக்கிறான். அவன் பேச தேவையில்லை, அவன் குரல் உயர்த்த தேவையில்லை, அவன் கண்கள் போதும். அவனுக்கு உலகம் வணங்கும். ஆனால் அவன் யாருக்கும் தலை வணங்க மாட்டான். அவன் பெயர் சிவான்ஷ் வரதன். 6 அடி உயரம், கட்டுக்கோப்பான உடல், மூடிய உதடுகள், உள்ளுக்குள் அடங்கிய கோபம். உலகம் முழுக்க அவனுடைய வியாபாரம். உணவு உற்பத்தி, விவசாயம், கட்டிடம், ஐடி, கேமிங் அனைத்து துறைகளிலும் அவன் வியாபாரம் செய்கிறான். அவன் தொட்டது அனைத்தும் வியாபாரமாகும். அவனுக்கு பணம் ஒரு ஆயுதம், அதிகாரம் ஒரு பழக்கம், அகந்தை அவன் அடையாளம். அவன் வாழ்க்கையில் உணர்ச்சி என்பதே ஒரு தேவையில்லாத விஷயம். அவன் நினைக்கிறான், இந்த உலகம் கட்டுப்பாட்டுக்காகத்தான். ஆனால் மற்றொரு பக்கம் ஒரு பெண், அவள் யாருக்கும் பயப்படாதவள். உண்மைக்கு தலை வணங்குவாள், ஆனால் அகந்தைக்கு கத்தி எடுப்பாள். அவள் பெயர் இஷிதா பாண்டியன். மதுரையில் பிறந்தவள், மீனாட்சி அம்மன் ஆளும் மண்ணின் மகள். 5 அடி 6 அங்குலம் உயரம். கருப்பும் அல்ல வெள்ளையும் அல்ல, ஆனால் பார்ப்பவர்கள் கண்ணில் நெருப்பை ஏற்றும் அழகு. சாதாரண உடை, ஆனால் அசாதாரணமான தைரியம். நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், என் மனசுக்கு உண்மையாயிருந்தா போதும், இதுதான் அவளின் கொள்கை. அவள் அழகு அவளின் முகத்தில் மட்டும் அல்ல, அவளின் தைரியத்திலும் மிளிர்கிறது. இஷிதா அப்பா இஷிதாவிற்கு நிறைய கற்றுக் கொடுத்தார். அதில் சுய பாதுகாப்பு, மன தைரியத்துடன் இருப்பது பற்றியும் கற்றுக் கொடுத்தார். ஆயுதம் உபயோகப்படுத்துவதில் வாள் பயிற்சி, வளரியாட்டம், வில்வித்தை, சிலம்பம் இவையெல்லாம் கற்றுக் கொடுத்தார். இஷிதா அப்பா எப்பவும் சொல்வது, இந்த வீர மண்ணில் பெண்ணா பிறந்தா பயப்படக்கூடாது. இஷிதாவின் உயிர் தோழி லக்ஷ்மி. இவர்கள் இருவரும் ஒரே பள்ளி, ஒரே கல்லூரி. இவர்கள் இருவருக்கும் ஒரே கனவு. அந்த கனவு என்னவென்றால் எஸ்வி கேம் ஸ்டுடியோவில் சேர்ந்து பணிபுரிய வேண்டும் என்று.
ஏனென்றால் எஸ்வி கேம் ஸ்டுடியோ இந்தியாவில் மிக பிரபலமான கேம் ஸ்டுடியோவில் ஒன்று. அது மட்டுமல்லாது இந்த கேமிங் ஸ்டுடியோவின் உரிமையாளர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் என்று பத்திரிகையின் மூலம் அறிந்து கொண்டனர். இஷிதா டிசைன், டெவலப்மெண்ட், கேமிங்கில் மிக திறமையானவள். அதே போல லக்ஷ்மி மார்க்கெட்டிங் அண்ட் அனாலிசிஸில் மிக திறமையானவள். இருவருக்கும் ஒரே ஆசை. அந்த ஆசை என்னவென்றால், தனக்கு பிடிக்காத வேலையை செய்து சம்பளத்தை வாங்குவதை விட தனக்கு பிடித்த வேலையை மனப்பூர்வமாக செய்து சம்பளம் வாங்குவதை அவர்கள் விரும்பினர். அந்த இரவு நேரத்தில் மதுரை மாநகரில் இஷிதாவின் வீட்டில் இஷிதாவின் பெற்றோரும் லக்ஷ்மியின் பெற்றோரும் கூடியிருந்தனர். அப்போது இஷிதா பேசத் தொடங்கினாள். அப்பா, எனக்கும் லக்ஷ்மிக்கும் ஒரு பெரிய கம்பெனியிலிருந்து இன்டர்வியூ கால் வந்திருக்கு. இன்டர்வியூ பெங்களூர்ல நடக்குது என்று சொன்னாள். இதை கேட்டதும் இஷிதாவின் பெற்றோரும் லக்ஷ்மியின் பெற்றோரும் யோசிக்க தொடங்கினர். பெங்களூர்ல இன்டர்வியூவா? புது ஊரு, தனியா பயணம் என்று யோசித்தனர். இரு பெண்களுக்கும் அது ஒரு கனவு. ஆனால் அவர்களின் பெற்றோருக்கு அது பயம். இஷிதா அப்பா கனமான குரலில், புது நகரம், யாரும் இல்லை, ஏதாவது ஆயிடுச்சுன்னா? இஷிதா அமைதியாக கேட்டாள். பிறகு நேராக பார்த்தாள். இஷிதா அவளின் அப்பாவிடம் பேசத் தொடங்கினாள். அப்பா, நீங்க எனக்கு தைரியம் கற்றுக் கொடுத்தது வீட்டுக்குள்ளேயே அடங்கி இருக்கிறதுக்கா? நான் தவறா போக மாட்டேன். உங்க மரியாதை என் உயிர் மாதிரி. இஷிதாவின் அப்பா ஆழமாக மூச்சு விட்டார். பின்பு இஷிதாவின் அப்பா பேசத் தொடங்கினார். போ, தைரியமா போ, ஆனா தினமும் கால் பண்ணணும் என்று சொன்னார். இதை கேட்டதும் இஷிதா கண்களில் நீர் வடிந்தது. லக்ஷ்மி அம்மா பேசத் தொடங்கினாள். இவங்க பொண்ணுங்க, அது புது ஊரு, பயமா இருக்கு எனக்கு என்று சொன்னார். அதற்கு லக்ஷ்மி, அம்மா, இந்த வாய்ப்பு நம்ம வாழ்க்கையே மாற்றும் என்று சொன்னாள். அதற்கு இஷிதா உறுதியுடன் பேசத் தொடங்கினாள். மாமா, எனக்கும் லக்ஷ்மிக்கும் எங்க அப்பா ஆயுதம் கையாள்வது எப்படி, தைரியமா இருக்கிறது எப்படி என்று சொல்லி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, லக்ஷ்மிக்கு நான் பொறுப்பு என்று சொன்னாள். அந்த வார்த்தை இரு பெற்றோருக்கும் போதுமானதாக இருந்தது. அந்த இரவு இரண்டு வீட்டுகளிலும் தூக்கம் வரவில்லை. ஆனால் அந்த அமைதியோடு ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பமானது. இஷிதாவும் லக்ஷ்மியும் மதுரையிலிருந்து பெங்களூருக்கு கிளம்பினர்.
முன்பதிவு இல்லாத பயணம், முன்கூட்டியே தெரியாத எதிர்காலம். என்ன நடக்குது என்று பார்ப்போம். இஷிதாவும் லக்ஷ்மியும் இன்டர்வியூ நாளுக்கு ஒரு நாள் முன்பே பெங்களூர் வந்து சேர்ந்தனர். அதனால் இன்று முழுக்க பெங்களூரை சுத்தி பார்க்க திட்டமிட்டனர். அவர்களின் உடைமைகளை ஒரு ஹோட்டலில் வைத்துவிட்டு வெளியே வந்து ஸ்கூட்டி ஒன்றை வாடகைக்கு எடுத்துக்கொண்டனர் பெங்களூரை சுத்தி பார்க்க. அவர்கள் ஸ்கூட்டியில் பயணித்த போது எதிரில் ஒரு வாகனம் வந்து கொண்டிருந்தது. திடீரென்று பெரிய ஒலியுடன் இரண்டு வாகனங்களும் மோதி நின்றன. ஸ்கூட்டி தரையில் கிடந்தது. சிறு காயங்களுடன் இஷிதாவும் லக்ஷ்மியும் மெதுவாக எழுந்தன. ஆனால் இஷிதாவின் கோபம் மட்டும் வீழவில்லை. இஷிதா கோபத்துடன், இண்டிகேட்டர் போடணும்னு தெரியாதா என்று கேட்டாள். கார் கதவு திறக்கும் ஓசை கேட்டது. ஒரு பார்வை, ஒரே பார்வை. ஆம், அது நம் சிவான்ஷ் வர்தன் தான். சிவான்ஷ் காரிலிருந்து கீழே இறங்கினான். பின்பு அவன் ஒரு கட்டு பணத்தை எடுத்து அவன் நண்பன் வாசு கையில் கொடுத்து, அவங்கள்ட்ட பணத்தை கொடுத்துட்டு சீக்கிரமா வா, எனக்கு டைம் இல்லை என்று சொன்னான். இதை கேட்டதும் இஷிதாவுக்கு கோபம் வந்துவிட்டது. எனக்கு பணம் வேண்டாம், ஒரு சாரி போதும் என்று சொன்னாள். அதை கேட்டதும் சிவான்ஷ் வாசுவிடமிருந்து பணத்தை வாங்கி இஷிதாவின் கையில் திணித்தான். திணித்து விட்டு திரும்பினான். அப்பொழுது கார் கண்ணாடி உடையும் ஓசை கேட்டது அவனுக்கு. ஒரு மயான அமைதி அங்கு நிலவியது. இஷிதா சிவான்ஷ் கொடுத்த அந்த கட்டு பணத்தையும் தன் பையிலிருந்து ஒரு ரூபா நாணயத்தையும் எடுத்தாள். அந்த ஒரு ரூபா நாணயத்தை காற்றில் சுண்டிவிட்டு அதை பிடித்து அவன் கொடுத்த கட்டு பணத்தின் மேல் வைத்து அவன் கைகளில் திணித்தாள். இஷிதா சிவான்ஷிடம், நீ என் ஸ்கூட்டி கண்ணாடியை உடைச்ச, நான் உன் கார் கண்ணாடியை உடைச்சிட்டேன், அதுக்கும் இதுக்கும் சரியா போச்சு, இதோ ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு கொடுத்துருக்கேன் என்று சொன்னாள். இனி நம்ம ரெண்டு பேரும் சந்திக்க கூடாது என்று சொல்லிவிட்டு இஷிதாவும் லக்ஷ்மியும் ஸ்கூட்டியில் கிளம்பின. அவன் வாழ்க்கையில் முதல் முறையாக ஒரு பெண் அவனை பார்த்து பயப்படவில்லை. அவன் நினைத்தான், இவளை கண்டுபிடிக்கணும், பழி வாங்க. ஆனால் விதி சிரித்தது. ஏனென்றால் அவன் தேடுவது பழிக்காக அல்ல, அவனின் பாதியை. இந்த மோதல் காதலா மாறுமா அல்லது அழிவா தொடரும்? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இஷிதா சிவான்ஷ் மோதல் உங்க மனசை தொற்று இருந்துச்சுன்னா MP Audio Novels-ஐ Subscribe பண்ணுங்க. காதல் கதை பிடிக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த கதையை அனுப்பி வையுங்க. இந்த கதை பற்றின உங்க கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இது காதலா மாறுமா அல்லது பகையா தொடருமா? உங்க எண்ணங்கள் தான் இந்த கதையின் உயிர். பாய், அடுத்த அத்தியாயத்துல பார்ப்போம். அதுவரை நான் உங்கள் ஆத்யா.